அங்கே இடி முழங்குதே கருப்பசாமி தங்க கலசம் மின்னுதே. அங்கே இடி முழங்குதே மகாலிங்கம் மாலியப்பாற கருப்பசாமி தங்க.
திருப்பத்தூர்.
திருப்பத்தூர் வெச்
திருப்பத்தூர் அப்படியே கால விழுந்துப்பா.
திருப்பத்தூர் இந்த ஒரு திருப்பத்தூர் திருப்பத்தூர் திருப்பத்தூர். ஏன்னா பையனுக்காக கேட்க வந்துருக்கோமாடா, பையன் வாழ்க்கை அமைக்கணும்னு கேட்க வந்தான். காலைல எல்லாரும் மாலை அமைச்சிருக்கணுமே, அமைஞ்சிருச்சா? ஒரு காலில் இந்த ஆலயத்துக்கு முதல் முறையா வரும் பொழுது கருப்பசாமி கிட்ட நீ வந்து ஒரு விளக்கம் கேட்ட. கருப்பசாமி, நான் இடம் வச்சு பிசினஸ் பண்றேன், என்ன பண்றேன், தொழில் எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா பெத்த மகன் வந்து என் சொல்ல பேச்ச கேட்க மாட்டேங்கிறான். என்ன கேட்ட? அவன் வந்து பார்த்தோம்னா கூடா நட்பு அப்படின்னா வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் காதல் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்படின்னா நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்கறது இல்ல. அவன் போக்கு சித்தம் போக்கு சிவன் போக்கா ஒரு பெண்ணோட இதுல வந்து மாட்டிக்கிட்டு நிக்கிறான். அதுல அவன் வந்து விடுவச்சு கொடுக்கணும். அதே போல நான் சொல்லக்கூடிய இடத்துல வந்து திருமணம் நடக்கணும் சாமின்னு கேட்டார். நான் சொல்லிவிட்டேன். அப்ப நான் சொல்லிவிட்டேன், போடா உனக்கு வந்து நான் கருப்பசாமி தை மாதத்துல உறுதி பண்ணி கொடுத்துறேன். எதை தை மாசிக்குள்ள உன் மகனுக்கு வந்து மாலை முடிச்சு உன் சொல்ல பேச்சை கட்டுப்படுத்து இதுல இருந்து உன்னை தொழிலுக்கு கூட வருவானப்பான்னு சொல்லிவிட்டேன். திருமணம் ஆயிடுச்சா? தொழிலுக்கு கூட வரேன் உனக்கு காலில் உன் தொழிலுக்கு கூட வருவானப்பான்னு சொல்லிவிட்டேன். இதை பயன்படுத்திக்க. வேற என்னப்பா வேணாம், தொழில் மட்டும் நல்லபடியா நடத்தி கொடுத்துறேன், கூட வரேன், வெற்றி ஆகி தரேன். ஓடு. கருப்பசாமி தாராபுரம் முயற்சி,
தாராபுரம் தாராபுரம் அப்படியே காலில் விழுந்துக்குப்பா.
தாராபுரம் முயற்சி, தாராபுரம் முயற்சினா பிள்ளைக்காக கேட்க வந்துக்கணுமாடா, பிள்ளைக்காக கேட்க வந்துக்கணுமா?
சரிப்பா, பிள்ளைக்காக கேட்க வந்தாங்க.
ஆண் வாரிசு வேணும் முழு காலில், ஆண் வாரிசு. இந்த ஆலயத்துக்கு நீ வரும் பொழுது தலைவாடா உன்னுடைய கட்டுமான கருப்பசாமி பார்த்தனப்பா. நீ என்ன கேட்ட? கருப்பசாமி ஒரு மன வாழ்க்கை வந்து கசந்து நிக்குது. நான் கேட்டேன், மன வாழ்க்கை வந்து கசந்து நிக்குது, இதே வாழ்க்கை இனிக்குமா இல்ல வேற வாழ்க்கை நான் தொட்டுட்டுமா அப்படின்னு கேட்கும் பொழுது கருப்பசாமி சொன்னேன், டே நான் வந்து வாழ்க்கையை கெடுக்கிற மாட்டேன்ல, உனக்கு வந்து சேரக்கூடிய வாழ்க்கை விட்டு வாழ்க்கையை நான் மறுபடியும் புடிச்சு கொடுத்துறேன் உனக்கு. ஏன் சாமி நானும் பேசி பார்த்தேன், கூட வரல, நான் மனக்கவலையா இருக்கேன், அதனால எனக்கு வாழ்க்கை வேணும்ல அப்படின்னு கேட்டேன். உனக்கு மீண்டும் குடும்பம் ஒண்ணு சேரும்டா. நான் என்ன சொல்லிவிட்டேன், உனக்கால மீண்டும் குடும்பம் ஒண்ணு சேரும். சேர்ந்தாச்சா? இன்னொரு வட்டம் காலைல விழுந்துக்கோ, சேர்த்தாச்சு. அதனால இப்ப ஒரு ஆண் வாரிசு அமைச்சு கொடுத்துறேன். ஏன்னா சித்திரை மாசம் 7ஆம் தேதிக்கு மேல கரு அமைச்சு கொடுத்துறேன். கருப்பசாமி கூட வரேன், எனக்கு ஒரு அன்னதானம் பண்ணிடு, ஆண் வாரிசு அமைச்சு கொடுத்துறேன். எந்த பிரச்சனையும் வராது. கருப்பசாமி கூட வரேன். இந்த கனியை மட்டும் பத்திரப்படுத்திக்கோ. கருப்பசாமி.